கள்ளக்குறிச்சியில் இருந்து சவூதி அரேபியாவிற்கு வேலைக்கு சென்று சிக்கி தவிக்கும் மனைவியை மீட்டுத்தரக் கோரி அவரது கணவர் கோரிக்கை விடுத்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் சின்னசேலம் அடுத்துள்ள தீர்த்தாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் அறிவழகனின் மனைவி பழனியம்மாள். இவர் கடந்த ஐந்து மாதத்திற்கு முன்பு வீட்டு வேலைக்காக சவூதி அரேபியாவிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அங்கு பழனியம்மாளுக்கு கடந்த ஐந்து மாதங்களாக முறையாக ஊதியம் வழங்காமல் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு நாளைக்கு ஒருமுறை மட்டுமே உணவு வழங்கப்படுவதாகவும் தினமும் அடித்து துன்புறுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து சவூதி அரேபியாவில் உள்ள பழனியம்மாள் தொலைபேசி மூலம் வேதனையுடன் தெரிவித்ததை இப்போது பார்க்கலாம்.
எவ்வளோம்மா சம்பளம் கொடுத்துருக்காங்க? எத்தனை மாதம் சம்பளம் கொடுத்துருக்காங்க?
ரெண்டே ரெண்டு மாசம் தான் சார் கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு தான் சார் எனக்கு. அவங்க விடிய காலமே கார் எடுத்துட்டு போய் நைட்டு பூரா கார்ல சுத்துவாங்க சார். விடிய காலம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு தூங்குவாங்க சார். அவங்க அவங்க தூங்குவாங்க. நாலு மணிக்கு தான் சார் எழுந்திருப்பாங்க கிழவாடு.
ம்.
அவங்க சாப்பிட்டு மீதி வைக்கிற சாப்பாடு தான் சார் எனக்கு. நாலு மணியோ அஞ்சு மணியோ ஆறு மணியோ ஏழு மணியோ தெரியாதுங்க சார். ஒரு வேளை சாப்பாடு தான் சார் ஒரு நாளைக்கு.
ம்.
அந்த சாப்பாடு எனக்கு பத்தாதுங்க சார்.
இந்நிலையில் சவூதி அரேபியாவில் சிக்கி தவிக்கும் தனது மனைவி பழனியம்மாளை மீட்க மத்திய மாநில அரசுகள் உதவி செய்யுமாறு அறிவழகன் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
நம்ம இங்கே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லைன்னு தான் அங்கே போனோம். அங்கே போனால் இதே மாதிரி பிரச்சனை தான் எப்படி சார் வாழ முடியும்? இந்த பிரச்சனையால் இந்த பிள்ளைங்களை ஒரு மூணு பிள்ளைங்களை வச்சுட்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது. மனைவி ஒண்டி தான் எனக்கு துணையே. அதுவும் இப்போ சாவப்படுகிற மாதிரி இருக்குது. என்னால் முடியல. தனியாக என்னால் இருக்கவே முடியாது. எனக்கும் ஆதரவு இல்லை, அந்த பிள்ளைங்களுக்கும் ஆதரவு இல்லை. நான் தானி கட்டியாக இருந்து வாழ்ந்தேன். ஏதோ காசுங்கிற ஆசையில் இந்த பிள்ளைங்களை கொன் கொன்னுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பிள்ளைங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க அழுதுகிட்டு இருக்கு. எங்களால் நான் ஒழுங்காக சாப்பிட.